தமிழ் சினிமாவில் ஒரு சில டேரக்டரும் ஒரு சில மியூசிக் டைரக்டரும் ஒன்று சேர்ந்தாலே கன்ஃபார்மாக அந்த படத்தோட ஆல்பம் ஹிட்டு தான். அந்த மாதிரி ஒரு சில காம்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் இருக்குது. அந்த மாதிரி காம்போ என்னென்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற காம்போ யார் யாருதுன்னா செல்வராகவன் யுவன் காம்போ தான். இவங்க காம்போவில் வந்த எல்லா படமும் ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் தான். காதல் கொண்டேன், செவன் ஜி ரெயின்போ காலனி, இவங்க படம் வந்தாலே இந்த ஆல்பம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக ஹிட் ஆகிடும். செகண்டாக பார்க்க போகிற போகிற காம்போ யார் யாருதுன்னா ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களும் ஜிவிஎம் அவர்கள் தான். இவங்க சேர்ந்தாலே கம்பல்சரியாக அந்த படத்தில் வர ஒவ்வொரு பாட்டும் ஹிட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த பாட்டு ஸ்டில் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் இருக்கும். அப்படி ஒரு சூப்பரான காம்போ தான் இவங்களுது. தேர்டாக பார்க்க போகிற காம்போ யாருன்னா ஏஆர் ரஹ்மான் அவர்களும் மணிரத்னம் அவர்களோட காம்போ தான். இந்த காம்போவை பற்றி நான் சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை. தமிழ் சினிமாவில் வந்து most of the cult classic songs எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒண்டி தான் கொடுத்துருக்காங்க.
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை.